மரியாதை தானாக தேடி வர்றது பாபாவுக்கு மட்டும்தான் அப்படின்னு பாபா திரைப்படத்தில் டெல்லி கணேஷ் அவர்கள் சொல்கிற மாதிரி இப்போ டெல்லி ராஷ்டிரபதி பவனில் பிரதமர் மோடி அவர்களுடைய பதவியேற்பு விழா. மிகப்பெரிய பிரபலங்கள், மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் எல்லாருமே இருக்காங்க அங்கே. அங்கே சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. ஒரு இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாராக ரஜினி அவர்களும் அங்கே வந்து இருக்காங்க. அதற்கான லைவ் வீடியோ எல்லாமே போயிட்டுருக்கு. சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு மரியாதை, ஒரு வரவேற்பு. முன்வரிசையில் அங்கே சூப்பர் ஸ்டாரும் வந்து அங்கே இருக்கக்கூடிய எல்லாரோடையும் வந்து அமர்வதற்கு நாற்காலி வந்து ரஜினி அவர்களுக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். சூப்பர் ஸ்டார் ஃபேமிலியோடு போயிருக்காங்க அங்கே. அதுலேயும் இன்றைய நாள் வந்து மோடி அவர்களுடைய பதவியேற்பு விழாவில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி சென்னை ஏர்போர்ட்லேயே ரஜினி அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அங்கேயே ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் வந்து பிரதமராக இருக்காங்க, அதுக்காக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் சக்ஸஸ், ஒரு வரலாற்று சாதனை அப்படின்னு மோடி அவர்களுக்கும், அது மாதிரி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வலுவான எதிர்க்கட்சியை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க, இது ஜனநாயகத்திற்கு ஆரோக்கியமானது அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள், அதாவது இந்தியா கூட்டணி அவங்களுக்கும் தன்னுடைய வாழ்த்தை ரஜினி அவர்கள் வந்து தெரிவித்தாங்க. என்டிஏ கூட்டணி, இந்தியா கூட்டணி ரெண்டு பேருக்குமே வாழ்த்து தெரிவித்தாச்சு. அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி, நாம் தமிழர் கட்சிகள்லாம் மாநில கட்சிகளாக அங்கீகாரம் பெற்றிருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன சூப்பர் ஸ்டார் குறிப்பாக சீமான் அவர்களுடைய பேரை மென்ஷன் பண்ணாங்க. பேரை மென்ஷன் பண்ணி சீமான் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ரஜினி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது சீமான் அவர்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அவர் அதுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சிருக்காரு. rajinikanth ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள், மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம் பெற்றதுக்கு வாழ்த்து தெரிவிச்சதுக்காக அப்படின்னு சீமான் அவர்களும் தன்னுடைய நன்றியை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க அந்த ஒரு பதிவில். இப்போது மோடி அவர்களுடைய பதவியேற்பு விழா இன்றைய நாள், அதற்கு தான் ஃபுல்லாக இப்போது டெலிவிஷன்ஸ், மீடியா எல்லாமே அதை தான் கவர் பண்ணுறாங்க. நாளைய தினம் வந்து ஜூன் 10, அதாவது ஏற்கனவே அந்த தகவலின்படி சூப்பர் ஸ்டாருடைய நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய இயக்கத்தில் கூலி திரைப்படத்தினுடைய முதற்கட்ட படப்பிடிப்பு நாளைய தினம்தான் துவங்குதுன்னு சொல்லி ஏற்கனவே தகவல் வெளிவந்திருந்தது. ஆனால் அதுபடி நாளைய தினம் தொடங்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. நிச்சயமாக அதை பற்றின ஒரு கன்ஃபர்மேஷன் நியூஸ் கிடச்சதுக்கப்புறம் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். ஏன்னா அது கொஞ்சம் தள்ளி போகுங்கிற மாதிரி சொன்னாங்க. சில பேர் வந்து நாளைக்கே ஷூட்டிங் ஆரம்பிக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு உறுதி இல்லாத ஒரு நிலை இருக்குதுல்ல. அது நமக்கு உறுதியான தகவல் கிடைச்சோன்னே நாளைக்கு நம்ம வந்து அதை பற்றி அப்டேட் பண்ணிடுவோம். இப்போது சூப்பர் ஸ்டார் அடுத்தடுத்து பண்ணக்கூடிய விஷயங்கள், ஏன்னா நிறைய கமிட்மெண்ட், பிஸியாகவே ரஜினி அவர்கள் ஓடிட்டே இருக்காங்க. அடுத்தடுத்து நமக்கு நியூஸ் கிடைக்க கிடைக்க நம்ம சேனலில் கொடுத்துட்டே இருப்போம். மேலும் நீங்கள் சூப்பர் ஸ்டாருக்கு இவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு மரியாதை, வரவேற்பு மோடி அவர்களுடைய பதவியேற்பு விழாவில், இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.